நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு எளிமையான வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரத்தை கொடுக்கக்கூடிய பிரம்ம முகூர்த்த வழிபாடை பற்றி சொல்லுவோம். ஏன்னா நிறைய பேர் ஒரு மித்தா இன்றைக்கி சொல்லிட்டு இருக்காங்க, ஐயா பிரம்ம முகூர்த்தத்தெல்லாம் எந்திரிக்காதீங்க, அதெல்லாம் பழைய காலத்து விஷயங்கள்ங்க. எனக்கு தெரிஞ்ச சில வாஸ்து நண்பர்களே இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, நல்லா கொரட்டை விட்டு தூங்குங்க, நல்லா தூங்கிட்டு பதினொரு மணிக்கு எந்திரிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்லாம் சொல்லி நானே பார்த்து சிரிச்சிருக்கேன். சரிங்களா? இதெல்லாம் ஏன் அப்படின்னா நம்ம சித்தர்களும் மா முனிவர்களும் இந்த காலங்களில் வெற்றி பெற்ற முன்னாள் பழமையான முதலமைச்சர்களும் அதே மாதிரி அவங்கெல்லாம் இன்றைக்கும் இல்லை, எத்தனை வருஷமானாலும் எத்தனை இதாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் பேசப்படக்கூடிய முதலமைச்சர்கள்லாம் காலையில் மூன்றரை மணிக்கெல்லாம் எந்திரிக்கக்கூடிய ஆட்கள். ஏன் நமக்கு தெரிஞ்சவங்கள சொன்னால் நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க, சரிங்களா? அப்படிங்கும்போது காரணம் என்னென்னா, அந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடியவங்க உலகத்தில் நீங்கள் நல்லா பாருங்கள், வெற்றி பெற்ற எல்லாருமே அதை சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடாமல் போங்க, அதெல்லாம் அவங்க அவங்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயம், அதுக்குள்ளெல்லாம் நான் பேசவே மாட்டேன், சரிங்களா? ஆனால் அந்த கார்த்தால் எழுந்து பண்ணக்கூடியவர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பாங்கன்றது பேசிக். ஏன் அப்படின்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான் அதுக்கு காரணம். அது தெரியாமலே அவங்க செய்வாங்களா அப்படின்னா சில பேர் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி செய்வாங்க, சில பேர் தெரிஞ்சே செய்வாங்க. அப்படிங்கும் பொழுது அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் தெரிஞ்சே பக்தியோடு அந்த வழிபாடுகளை செய்ய செய்ய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கார்த்தால எப்பயுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும், சூரிய உதயாதி நாழிகைக்கு ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பிரம்ம முகூர்த்தம்ங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒன்றா ஒருத்தர் வந்து மூன்றரை மணி சொன்னார் அது பண்ணட்டுமா, இல்லை நாலு மணி சொன்னார் அது பண்ணட்டுமா, இப்படிலாம் நீங்கள் குழம்பிக்க வேண்டாம். நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனையில் இருக்கீங்கங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று நடந்தே ஆகணும், உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்லது நடந்தே ஆகணும்னு சொன்னால் நான் சொல்லக்கூடிய பரிக்கிரமத்தை அப்படின்னா இது ஒரு மெனக்கிட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் செஞ்சு பாருங்கள். ஐ சேலஞ்ச் you, ஓப்பனாக நான் சேலஞ்ச் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் செய்யணும், உங்களை நீங்களே ஏமாற்றிக்க கூடாது. அப்படிங்கும்போது நீங்கள் எவ்வளோ பெரிய சங்கல்பம் வேணால் வைங்க, வச்சுட்டு என் வாழ்க்கை மாறணும் இறைவா அப்படின்னு மனசார ஒரு வைராகியத்தோடு வச்சுண்டு கார்த்தால இப்போ நான் சொல்லக்கூடிய நேரங்கள் அந்த மூன்றுலேருந்து நாலரைக்குள்ளே நீங்கள் எந்த ராசியாக இருங்க, நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருங்க, அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. ஆனால் குளிக்கணும், குளிக்க மாட்டேன் அப்படின்லாம் உங்களுக்கு சொல்லக்கூடாது. குளிச்சுட்டு நீங்கள் சந்தோஷமாக வெந்நீரில் குளிங்க, தண்ணியில் குளிங்க, அதெல்லாம் உங்கள் சௌகரியம். ஆனால் குளிச்சுட்டு மனசார உட்காந்துட்டு நீங்கள் வந்து சுவாமியை கும்பிடுங்க. இதை ஹிந்துக்கள் மட்டும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து யார் வேணால் எந்த ஜெயினிசமில் இருக்கவங்களும் செய்யலாம், நம்ம இஸ்லாத் சகோதரர்களும் செய்யலாம். அவங்க அவங்க இறை நம்பிக்கையை சார்ந்த அவங்க இறைவன் என்பவர் ஒருவனே அப்படிங்கும்பொழுது மனசார நீங்கள் நினச்சிட்டு உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள நீங்கள் மனசார நினச்சி தீபமாக ஏற்றணும்னா தீபமாக ஏற்றலாம், கேண்டில் ஏற்றணும்னா கேண்டிலை ஏற்றலாம். ஆனால் மனசார நினச்சிட்டு நீங்கள் உட்காந்து இந்த பூஜையை செய்யுங்க. அப்போ ஆத்ம பூஜையாக செய்யணும்னு நினைக்கிறவங்க மனசார என்ன பண்ணுங்கன்னா சின்முத்திரை வச்சுக்கோங்க. சின்முத்திரைங்கிறது வந்து இந்த மாதிரி இதுதான் முத்திரை, சின்முத்திரை. இதை நீங்கள் ஐயப்பனோட இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கீழே உட்காரணும். கீழே உட்காந்து அந்த சமநிலையில் உட்காந்து இதை பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சின்முத்திரையை பண்ணிவிட்டு வெளியே கையை நீட்டுவாங்க. வெளியே நீட்ட வேண்டாம், இந்த தொடைக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தொடைக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துட்டு கண்ணை மூடிக்கோங்க. இது நான் யாரை சொல்கிறேன்னா அகம் பிரம்மாஸ்மின்னு நினச்சிட்டு சுவாமியை வெளியே தேடாமல் உள்ளே மட்டுமே தேடக்கூடிய அன்பர்களுக்கு சொல்கிறேன். அப்போ அப்படி இருக்கிறவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்ணை மூடிண்டு மனசுக்குள்ளே வந்து அவும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள். அவும் என்ற அட்சரத்தின் மூலமாகவே ஓம் என்ற அட்சரம் வந்ததுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் சொல்லலாம். இல்லை நான் ஓம்னே சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா மனசுக்குள்ளே உள்ளிழுத்து ஓம்னு மட்டும் சொல்லுங்கள். இதில் அந்த இடத்துல போய் சுவாமிகிட்ட நீங்கள் எந்த டீலும் போடவே வேண்டாம். எனக்கு இதை கொடு, அதை கொடு, அதை கொடு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உங்களோட டியூட்டியை கரெக்டாக செய்யுங்க. அப்படிங்கும்போது கார்த்தால எழுந்துக்கோங்க, அந்த டயத்தில் உட்காந்துக்கிறீங்க, குளிக்கிறீங்க, சந்தோஷமாக உட்காந்துக்கிறீங்க. கிழக்கில் நீங்கள் உட்காந்தாலும் சரி, மேற்கில் உட்காந்தாலும் சரி, வடக்கில் உட்காந்தாலும் சரி, தெற்கில் உட்காந்தாலும் சரி. அதனால் கீழே வெறும்னு இல்லாமல் கீழே ஒரு துணியோ இல்லை ஒரு பலகையோ போட்டு அது மேலே உட்காந்துட்டு நீங்கள் சமத்தாக உட்காந்துட்டு சமணங்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. பெட்டு மேலெல்லாம் உட்காடுறீங்க சில பேர், அதெல்லாம் உட்காரக்கூடாது. அது எனர்ஜி லெவல், எர்த் எனர்ஜியோட பாடி உட்காரணும். உட்காந்துட்டு இதை நீங்கள் செய்யுங்க. ஓம்னு மட்டும் சொல்லுங்கள். ஒரு பத்து நிமிஷம் செய்யுங்க. செஞ்சுட்டு அதை பண்ணி முடிச்சுட்டு இந்த விளக்கேற்றி முடிச்சுட்டு இந்த ஓம்ன்றதை செஞ்சுட்டு நீங்கள் பாட்டில் உங்கள் வேலையை பார்த்துட்டு போகலாம். நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பீங்க, சார் இதை செஞ்சு முடிச்சுட்டு படுத்து தூங்கலாமா? தூங்கக்கூடாது, சரிங்களா? அதனால் செஞ்சு முடிச்சுட்டு சரி திருப்பி தூங்கிடலாம் அந்த பிளான் போடக்கூடாது. நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலைகளை நீங்கள் போய் பாருங்கள். மறுநாள் கார்த்தாலையும் இதே மாதிரி விஷயங்களை செய்யுங்க. சரி, பக்தி ரீதியாக இருக்கணுன்றவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா விளக்கேற்றி முடித்த உடனே மனசார விநாயக பெருமான மனசார நினச்சிக்கோங்க. மனசார நினச்சிட்டு ஓம் வக்ரதுண்டாய ஹும் சுவாஹா, ஓம் வக்ரதுண்டாய ஹும் சுவாஹா, ஓம் வக்ரதுண்டாய ஹும் சுவாஹான்னு மனசார நினச்சிக்கலாம். இது வக்ரதுண்டாய கணபதியோட மூல மந்திரம். இதை நீங்கள் மனசார நினச்சிட்டு அதுக்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா மனசார ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம் சொல்லிட்டு சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் என்பது சிவனும் சக்தியும் சேர்ந்தே என்னை காப்பார்கள், சிவனும் சக்தியும் சேர்ந்தே என்னை ஜெயிக்க வைப்பார்கள். அந்த ஆணவம், நான் எனது அந்த ஆணவம் இல்லாத தன்மையை இது கொடுக்கும். அப்போ சிவம் தான் என்னை காப்பாற்றும், சிவம் தான் என்னை ஜெயிக்க வைக்குங்கும்போது ஒரு ஹம்பிள்னஸ் உங்கள் வாழ்க்கையில் வந்துடும். அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும், உங்ககிட்ட எவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருந்தாலும் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்ய ஜபம் செய்ய எல்லாரையும் நீங்கள் நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு அன்பு கலந்த ஒரு இதாக ஆயிடுவீங்க. எப்போ நீங்கள் ஒருத்தர் மேலே அன்பு காட்ட ஆரம்பிக்கிறீங்களோ, அன்புங்கிறது லவ்வுங்கிறது it's full of இது பாருங்கள். அப்படிங்கும்போது லவ்வுங்கிறது ஒரு பர்சனை மட்டும்தான் கிடையாது இல்லைங்களா? அப்போ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எல்லார்ட்டையும் அன்பு செலுத்துகிறீங்களோ எல்லாரும் உங்ககிட்ட அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருவாங்கன்றது தான் இந்த சித்தர்கள்லாம் நமக்கு கொடுத்துட்டு போன மந்திரங்கள். அப்போ நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு என்ன ஆகும்னா இது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இல்லை நான் வெறும் ஓம்னு மட்டுமே தான் சொல்லுவேன், தாராளமாக சொல்லுங்கள். அதை சின்முத்திரை போ அணிந்து நீங்கள் செய்ய செய்ய மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்குங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. இது செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஸ்வீட் எடுத்துக்கோங்க. குறிப்பாக இந்த மாதிரி பூஜைகள் செய்யும்போது தாந்திரிக ரீதியாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு கல்கண்டை எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. இது ஏன் நான் சொல்கிறேன், எப்பயுமே ஒரு விதமான வசியங்கள் ஏற்படணும். வசியங்கள் என்பது அன்பு. இது வந்து பிரபஞ்ச வசியமாகும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சீங்கன்னா பிரபஞ்ச வசியமாகுங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு கல்கண்டை எடுத்து வாயில் போட்டுண்டு இந்த பூஜையை நீங்கள் செய்கிறது வந்து விசேஷ பலனை கொடுக்கும் நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் பானலிங்க பூஜையை நல்லா ஸ்ரத்தையாக செய்வீங்க அப்படின்னு சொன்னால் இலவசமாகவே நீங்கள் எங்ககிட்ட வந்து வாங்கிக்கலாம். வாங்கிக்கும் பொழுது சென்னை திருச்சி ஆஃபீஸில் நேராக வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் சார்ஜஸ் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. நிறைய நேயர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னமும் நம்மளுடைய ஃபாலோயர்ஸே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்க. அனலிட்டிக்ஸில் எங்கள் டீமில் சொன்னாங்க, அதை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான் ஒரு ஸ்டேஜில் ரீச் பண்ணோம்னா அவங்களுக்காக மட்டும்தான் நிறைய வீடியோஸ் பண்ண போகிறோம். அதனால் தேவைப்படுறவங்களா இருந்தாலும் அவங்கள மட்டும்தான் ஸ்பெஷல் இன்வைட்டாக கூப்பிட்டு கிளாஸஸ்லாம் கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒருவேளை தேவைப்படுறவங்களா இதை நான் சொல்கிறத வந்து நம்மளை ஃபாலோ பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த தகவல்கள்லாம் இருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும். ஏன்னா அவங்க அதனால் கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இந்த வீடியோ பார்த்து அவங்க வாழ்க்கை மாறுது அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒருவேளை அந்த புண்ணியம் வந்து உங்களுக்கும் வந்து சேருங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது அன்பர்களே. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.